பஞ்சுதி கியாய் பஞ்சுதி கியாய் விக்கி ஷிகடாஷி. இந்த பாப்பா பாரு, யாரா அது?
உக்காருமா, அம்மா சான்ஸ் உட்காரு.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. வேலூரில் மூன்று மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களுக்கான karate போட்டிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் karate பெல்ட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் வேலூரில் ஜப்பான் ஷிட்ராய் karate பள்ளியில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு karate போட்டிகள் மூன்று மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றி பத்து மாணவ மாணவிகள் போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு இந்திய தலைமை karate பயிற்சியாளர் ரமேஷ் பயிற்சிகளையும் சான்றுகளையும் வழங்கினார். இதில் மாணவர்கள் எரியும் ஓடுகள் உடைத்தல், தலையில் தேங்காய் உடைத்தல், வயிற்றில் கருங்கல் உடைத்தல், பல ஓடுகளை உடலில் உடைத்தல் ஆகிய சாகசங்களை செய்ததுடன் karate போட்டிகளில் மாணவ மாணவிகள் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் திரளான பெற்றோர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதுலமா விக்கி இவனுங்க?
One two three.
ஆ, அவ்வளோதான், வெயிட் பண்ணு. அடுத்தது வேற
நல்லா உட்காரு விக்கி.
ஏங்க
நீ வா.
அடுத்தது அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு.
தனியா தப்பு. ஏய் நீ வா.
ஓகே, வெரி குட். இப்போ அவ்வளோதானே? இதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. அட்வான்ஸ் ரெடி பண்ண போறோம்ல.
ஏய் ஏய்
நேரம் இல்லம்மா, நேரம்.
அம்மா இல்ல
ஏய்
கேமராமேன் வாங்க. இப்படியே நில்லுங்க. ஏய், அப்படியே இருங்க எல்லாம். இப்போ டிவி கார் போயிட்டாரு, இப்போ ஃபோட்டோகிராஃபர் வந்துக்கிறாரு. இதுதான் நம்ம மேட்ச். இதுடா பிளாக் பெல்ட் வாங்குறாங்க, அங்கே போய் ஒரு சர்டிஃபிகேட் சொல்லிட்டு போயிட்டு வாங்க.
ஐயா நூற்றி பத்து பசங்க. ஐயா
ஏய் ஏய் ஏய்
கிக்கு, சைட் கிக்கு, எல்லா கிக்கும் கலந்து அஞ்சு போய் அப்படிப்பட்ட
ஏய் ஏய் ஏய்
ரெண்டு முறை.
நல்லா உட்காந்துக்க ஃபர்ஸ்ட்.
ஒன்
நல்லா மேல இருந்து கம்மா.
யா ஆ வாஷ் பண்ணு. இருங்க.
ஆ
நெக்ஸ்ட்
ஆ வந்துடுங்க.
ஓகேங்களா?
ஆ வந்துடுங்க.
நெக்ஸ்ட். ஓகே, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
அப்படியே வாங்கிட்டு வாங்க.
அங்க பார்த்துட்டு வந்துருங்க. அவங்க கட்
வந்துடுங்க
வாங்க வாங்க, நெக்ஸ்ட் வாங்க. நெக்ஸ்ட்
வந்துடுங்க
நீ வா விஜய், லைன் வா. முன்னாடி முன்னாடி வந்து வா. நெக்ஸ்ட்
இப்படி கேட்கறது பேசுனாங்க.
வந்துடு.
next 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 next
சரி
next
வந்துடு தம்பி,
next
வந்துடுங்க.
கேர்ள்ஸ்ல யாரும் இல்லையா மாஸ்டர்?
வந்துடுங்க
next
வந்துடுங்க, வாங்கிட்டு வந்து.
next.
Brown belt சட்டிட்டு அப்படியே.
C M. தற்போதுள்ள சூழ்நிலையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. karate கற்றுக்கொண்டால் பெண்களுக்கு மன வலிமை, உடல் வலிமை, சமயோசித புத்தி ஏற்படும். நாங்கள் போலீசாருக்கு பயிற்சி அளிக்கிறோம். எங்கள் பள்ளி ஜப்பானில் உள்ள கிராண்ட் மாஸ்டர் தலைமையில் இயங்குகிறது. இந்திய karate சங்கம் உலக உலக karate சங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டது. எந்தவித ஆயுதமும் இல்லாமல் கை கால்களை கொண்டு எதிரிடமிருந்து தற்காத்துக் கொள்வதுதான் karate. அதனால்தான் இது மிகவும்.